திரிபுராவில் லெனின் சிலை உடைக்கப்பட்டது போல், வங்கத்தில் முஜிபுர் ரஹ்மான் சிலை உடைக்கப்பட்டது போல், ஈராக்கில் சதாம் ஹுசைன் சிலை உடைக்கப்பட்டது போல் தமிழ்நாட்டிலும் பெரியார் சிலை அகற்றப்படும். இது நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டேட்மெண்ட். இப்பதான் ரொம்ப பெருமையா இருக்கு. பெரியார் மீது நமக்கு ரொம்ப மதிப்பும் வருது. ரொம்ப முக்கியமா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆவது, அம்பலப்படுவது என்பதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் ஒரேடியாக அம்பலப்படுவது என்பதை அண்ணன் சீமான்ட்ட பார்க்கிறோம், நாம் தமிழர் கட்சியிடம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட வரிகள் அப்படின்னு இடையில கொஞ்சம் ட்ரெண்ட் ஆச்சு இல்ல, அப்படி ஒரு வரி அவர் சொன்னது. எப்படிப்பட்ட வரிகள்! பார்ப்பான் என்றால் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். ஓஹோ. அப்புறம் விமர்சனமானவொடனே அது பாரதிக்கு தான் சொன்னாரு. சரி, பாரதியை பற்றிய ஆய்வு அது தனியாக இருக்கிறது. இனி அடுத்தது வருவோம். ஏன்னா இப்ப அவங்க தொட்டுட்டாங்கல்ல, இனி நம்ம எல்லாரையும் தொடுவோம். ஒவ்வொருவரை பற்றியும் ஆய்வு செய்வோம். அவர்களுடைய உண்மையான பக்கம் என்ன, பங்கு என்ன என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்வோம். எல்லா தலைவர்கள் குறித்தும் பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூன்று பேர் இருக்கிறான், மூணு விழுக்காடு இருக்கக்கூடியவனை பிடிச்சு, ஒரு எளியவனை பிடித்து, வலிமையற்றவனை பிடித்து, பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் போட்டு அடிக்கிறது, இதுக்கு பேர் வீரமா என்று கேட்டார். உடனே அந்த நாம் தமிழரை சார்ந்த தம்பிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யார் சொன்னது இத? நாகூர் ஹனிபா. அவரே ஒரு இருநூறு ரூபா ஊப்பி தானே, அவர் சொல்றதை எப்படி கேட்க முடியும் அப்படின்ட்டாங்க. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்ட்டு இதை எடுத்துட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. காயிதே மில்லத் உடல் அடக்கம் யார் தெரியுதா? இஸ்மாயில் சாஹிபின் மகன் மியாக்கானை ஈவேரா பெரியார் ஆரத்தழுவி ஆறுதல் கூறிய போது எடுத்த படம். தினத்தந்தியில காயிதே மில்லத் இறப்பு குறித்து வந்திருக்கிற முதல் பக்க செய்தியில பெரியார் அந்த இறுதி நிகழ்வில் பங்கேற்றதுதான் அட்டை செய்தியாவே வந்திருக்கு. காங்கிரஸை நம்பாதீங்கன்னு சொன்னார் பெரியார். காங்கிரஸ் அன்னைக்கு ராகுல் காந்தி தலைமையில் இருக்க காங்கிரஸ் நம்பிடாதீங்க, இது வேற காங்கிரஸ், இது இப்ப டிபிக்கல் திராவிட இயக்க காங்கிரஸ். ஆமா, ராகுல் காந்தி அவர் நம் சிந்தனை போக்குள்ள தலைவர். அன்னைக்கு பிஜேபி கிடையாதுல்ல, அன்னைக்கு எங்க இருந்தது பிஜேபி? காங்கிரஸ் தான் பிஜேபி அன்னைக்கு. இவங்க எல்லாம் பூரா பேரும் அங்கதான் இருந்தாங்க. இப்ப அந்த களையெடுப்பு வேலையைத்தான் ராகுல் காந்தி செய்யறார். அவர் சந்திக்கிற மிகப்பெரிய போராட்டமே அந்த போராட்டம் தான். அதனால நீங்க வந்து காங்கிரஸே அப்படித்தான் aloor shanavas சொல்லிவிட்டார் அப்படின்னு போட்டுறாதீங்க. நான் சொல்றது அந்த காங்கிரஸ், பெரியார் சொன்ன காங்கிரஸ்.